அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் இயக்குநர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதமான மழையும் மீண்டும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் 6க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நாளை நாட்கள் டெல்டா மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 24 முதல் 27ஆம் தேதி வரை தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அதிகாலை வேளையில் மீண்டும் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசு முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 22 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, தெற்கு பகுதி, கன்னியாகுமரி கடலோர பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா ஆகிய பகுதியில் நாளை நாட்கள் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் மத்திய மேற்கு அரபிக்கடல் மேற்கு பகுதி மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதியில் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் மீண்டும் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அதிகாலை வேளையில் மீண்டும் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.